அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஞான அவ்வை பாட்டி சொல்லுவாங்க, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதே. ஏன் கோயில் இல்லா ஊரில் குடியிருக்காதே ஏன் சொல்றாங்க? என்னைக்காவது நம்ம சிந்தித்து பார்த்திருக்கோமா? ஏன் கோயில் இருந்தா என்ன, கோயில் இல்லைன்னா என்ன? அப்படி கிடையாது. ஒரு மனிதன் கோயிலுக்கு போனாதான் அவன் சீர்படுவான், அவன் பக்குவப்படுவான், அவன் அமைதி நிலைக்கு வருவான், அவன் நிம்மதியா வாழ்வான், அவன் தன்னை உணர்வான். அதுக்காக ஒரு கோயிலை கட்டி அந்த தெய்வத்தை வச்சு வணங்க சொல்றது காரணமே நீ அமைதியா வாழணும், பக்குவத்தோட வாழணும், நிம்மதியா வாழணும், தன்னை உணரணும், தன்னை மீறிய சக்தி ஒண்ணு இருக்கு, ஆற்றல் ஒண்ணு இருக்கு, தெய்வீகம் ஒண்ணு இருக்கு, இறைவன் ஒருவர் இருக்காரு, அவரை நீ மதிக்கணும், அவரை நீ வணங்கணும், அவரோட நீ உறவாடணும் என்பதற்காக தான் கோயில் கட்டி வச்சாங்க. நம்ம பக்தி இல்லாம கண்டபடி வாழ்ந்து இருக்கோம். ஏன் கண்டபடி வாழ்றோம்? மனசுல பக்தி இல்ல, ஒழுக்கம் இல்ல, தூய்மை இல்ல, அறம் இல்ல. அப்ப பக்தி வந்தாதான் அன்பு வரும், அன்பு வந்தாதான் ஒழுக்கம் வரும், ஒழுக்கம் வந்தாதான் தூய்மை வரும், தூய்மை வந்தாதான் அறம் வரும். அப்ப அந்த பக்தி உனக்கு வரணும், அதற்காக தான் கோயில் கட்டி வச்சான். நீ கோயிலுக்கு போ, உன்னை மீறிய சக்தி ஒண்ணு இருக்கு, உன்னை மீறிய ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்கு, உனக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கு, அந்த தெய்வத்தை வணங்கு, அந்த தெய்வத்தை போற்று, அந்த தெய்வத்தை துதித்து பாடு, உனக்குள்ள பக்தி வரும், உனக்குள்ள உருக்கம் வரும், உனக்குள்ள தூய்மை வரும், உனக்குள்ள அன்பு வரும், உனக்குள்ள ஒழுக்கம் வரும், உனக்குள்ள அறம் வரும் என்று நமக்கு போதித்தாங்க. ஒரு உதாரணம், ஒரு கணவன் மனைவி, கணவன் எங்க சொற்பொழிவு நடந்தாலும் போய் பாப்பாரு, கேட்பாரு, எங்க சத்சங்கம் நடந்தாலும் போவாரு, கேட்பாரு, பல கோயில்களுக்கு போவாரு, பல மலைகளுக்கு போவாரு. இதை மனைவி கவனிக்கிறாங்க. அப்ப அந்த மனைவி கவனிச்சுட்டே வராங்க, இவன் என்ன கோயிலுக்கு போறான், பல சத்சங்கம் கேட்கறான், பல ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறான், பல வழிபாடு பண்றான், எல்லாம் பண்றான் அப்படின்னு கவனிச்சுட்டு வராங்க, பார்த்துன்னு வராங்க.
ஒரு நாள் அந்த கணவனை கூட்டு அங்க ஒரு சாணி கூடை இருக்கு, அதுல தண்ணி அள்ளுன்னு வா அப்படின்றாங்க. இவரும் போய் அந்த சாணி கூடையில போய் தண்ணி அள்ளுன்னு வர்றார். தண்ணி நிக்கல, இருந்தாலும் அள்ளுன்னு வர்றார். திருப்பி போய் அள்ளுன்னு வா அப்படின்றாங்க. இவரு திருப்பி போய் அள்ளுன்னு வர்றார். அப்ப திருப்பி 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 போய் அள்ளுன்னு வர சொல்றாங்க. திருப்பி திருப்பி இவரு போய் அள்ளுன்னு வர்றார். அப்ப கூட்டாங்க. இப்ப மனைவி சொல்றாங்க, நீ பக்தி, ஆன்மீக சொற்பொழிவு, சத்தங்கள்லாம் பண்றல்ல, அது இந்த சாணி கூடைக்கு சமம் அப்படின்றாங்க. இந்த சாணி கூடையில எப்படி தண்ணி நிக்கலையோ அது போல உன் மனசுல எதுவுமே நிக்கல அப்படின்றாங்க. கணவன் சொல்றாரு, சரிம்மா நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான், ஆனா முதல் தடவை நீங்க அந்த சாணி கூடையில தண்ணி அள்ளுன்னு வர சொன்னீங்க, அந்த சாணி கூட எப்படி இருந்தது? அசுத்தமா, அழுக்கா, சாணியா இருந்தது. ஆனா நான் போய் தண்ணி அள்ளுன்னு வரும்போது இப்ப எப்படி இருக்கு? சுத்தமா, பரிசுத்தமா, தூய்மையா இருக்கு. அது போல நான் பக்தி, ஆன்மீக சொற்பொழிவு, சத்சங்கம், கோயிலுக்கு போறது, போயின்னு இருந்தாலும், கேட்டுன்னு இருந்தாலும், உள்வாங்கின்னு இருந்தாலும், எனக்குள்ள நிக்கலைனாலும், ஆனா என் மனசு சுத்தமாகுது, என் மனசு தூய்மை அடையுது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? கோயிலுக்கு போங்க, பக்தி பிறக்கும், தூய்மை பிறக்கும், அன்பு பிறக்கும், கருணை பிறக்கும், இரக்கம் பிறக்கும். இப்போ உங்களை நீங்களே மதிப்பீங்க, உங்களை நீங்களே அழகா பார்த்துப்பீங்க, உங்க குடும்பத்தை அழகா பார்த்துப்பீங்க, உங்க குடும்பங்களோட சந்தோஷமா வாழ்வீங்க, அமைதியா வாழ்வீங்க, நிம்மதியா வாழ்வீங்க, சமுதாயத்தோட ஒட்டி வாழ்வீங்க, சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுவீங்க, நல்லது சொல்லுவீங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவீங்க, எல்லார்கிட்டயும் அன்பு, கருணை, தயவு, இரக்கத்தை காட்டுவீங்க. அப்ப நீங்க கோயிலுக்கு போக போக தான் இந்த பக்குவம் வரும். மனம் தூய்மை அடையும், மனம் சுத்தம் அடையும், மனதுல பக்தி வரும், ஒழுக்கம் வரும். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.